நான் நாகூர் ரிஸ்வான் சீர்மை பதிப்பகத்திலேருந்து இந்த சென்னை புத்தக கண்காட்சிக்காக மட்டும் சீர்மை பதிப்பகத்தில் நாற்பது நூல்கள் வந்து வந்திருக்கு நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட டைட்டில்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது இங்கே வந்து உலக இலக்கியம் அரசியல் சார்ந்த புத்தகங்கள் இன்னும் இஸ்லாமிய கோட்பாடு சார்ந்த புத்தகங்கள் சூஃபி நூல்கள்னு நிறைய டைட்டில்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது இந்த புத்தக கண்காட்சியில் விற்பனையான குறிப்பிடத்தக்க அஞ்சு நூல்கள் சொல்லணும்னு சொன்னால் முதல்ல வந்து ரூமியின் வைரங்கள் அப் அப்படிங்கிற இந்த புத்தகம் ரமீஷ் பிலாலி மொழிபெயர்த்திருக்கிறாங்க மொழிபெயர்த்திருக்காங்க தலை சிறந்த மொழிபெயர்ப்பாளர் இரண்டாவது புத்தகம் இஸ்மாயில் என்ற இந்த டேனியல் குயின் எழுதின புத்தகம் இதை ஜார்ஜ் ஜோசப் மொழிபெயர்த்திருக்கிறாரு சூழலியல் பற்றின முக்கியமான ஒரு நாவல் இது சூழலியல் ஆர்வலர்கள் எல்லாருமே அவசியம் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் இது அடுத்து நம்மக்கிட்ட விற்பனை ஆகிற நூல்ன்னு சொன்னோன்னு சொன்னால் அரபு தமிழ் தோற்றம் வளர்ச்சி வீழ்ச்சி அப்படிங்கிற இந்த புத்தகம் இது வந்து அரபு தமிழ் பற்றின ஒரு முக்கியமான குறிப்பிடத்தக்க ஒன்று அரபு தமிழ் பற்றி இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது அதை பற்றி அறிமுகப்படுத்துறது மட்டும் இல்லாமல் அது இன்றைக்கி என்ன நிலையில் இருக்குது அப்படிங்கிறத படம் பிடிச்சு காட்டும் இந்த புத்தகம் அடுத்து நம்மக்கிட்ட அதிகமாக விற்பனை ஆகிற புத்தகம்னு சொன்னால் இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் பெண்ணியம் அப்படிங்கிற டேனியல் ஹக்கீகஜியோட இந்த புத்தகம் இது வந்து இன்றைக்கி இளைஞர்கள் மத்தியில் இந்த புத்தகமும் நான் நிறைய இருக்கு இந்த புத்தக கண்காட்சியில் நிறைய விற்பனையான புத்தகத்தில் இதுவும் ஒன்று அடுத்து சுசித்ரா விஜயன் எழுதின இந்த புத்தகம் புக்ஃபேரில் அதிகமாக விற்பனையான புத்தகத்தில் ஒன்று இது வந்து அந்த எல்லைப்புறங்களில் வாழக்கூடிய மக்கள் அந்த எல்லையால் எந்தளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க பார்டர்ஸுங்கிறது எப்படி ஒரு வன்முறையாக அவங்க வாழ்க்கையில் வந்து பல மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத சொல்லக்கூடிய புத்தகம் இது வந்து இன்றைக்கி அரசியலில் ஆர்வம் இருக்கிற எல்லாருமே வந்து படிக்க வேண்டிய முக்கியமான புத்தகம் இது